ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சந்தியா ராக சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனத்துக்கும் மாயாவுக்கும் நலுங்கு வைக்கிறதுக்காக அவங்க எல்லா ஃபங்க்ஷனும் ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ தனத்தை வந்து சேரில் உட்கார வைக்கும் போது அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, தனம் இந்த வீட்டை விட்டு நீ போனாலும் சரிதான், உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் அந்த இடத்துல ஓடி வந்து நிற்பேன் தனம் அப்படிங்கவும் இதை வந்து புவனேஸ்வரி வந்து பார்க்குறாங்க. அப்போ வந்து தனம் சொல்கிறாங்க, அப்பா எனக்கு உங்களை பற்றி தெரியாதா, எனக்கு எதுனாலும் சரிதான், அது ஃபஸ்ட்டு நான் உங்கள்கிட்ட தான்ப்பா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ புவனேஸ்வரி சொல்கிறாங்க, நீ ஏன் இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிற, என்ன நடக்கவும் செய்யாது, நீ வந்து எனக்கு மருமக கிடையாது, மகா மாதிரிக்கு தான் எங்கள் வீட்டுக்கு நீ வரப்போற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன தனம் மட்டும் இருந்துட்டு இருக்கிறா, மாயாவை எங்க அப்படின்னு சொல்லிட்டு மணி கேட்கவும் மாயாவை எங்கடா அப்படின்னு சீனுட்ட கேட்குறாங்க. என்னப்பா என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மாயாவும் வந்துருந்தாங்க. இந்த என் மருமக வந்துட்டாள் அப்படின்னு மணி சொல்லவும் அப்போ பார்க்கும்போது ரகுராமுகிட்டையும் ஜானகிட்டையும் அவங்க ஆசீர்வாதம் வாங்குறாங்க. மாயா நீ என் பொண்ணு மாதிரிக்கு தான், சொல்ல போனாக்கி நீ இந்த வீட்டுக்கு வரும்போது நீ என்ன சொன்னாலும் நான் வந்து அதை ஏற்றுக்க மாட்டேன். ஆனால் இப்போ அப்படி கிடையாது, நான் எப்படி இருக்கணும் அதே ஜெராக்ஸ் மாதிரி தான் நீ இருந்துகிட்டு இருக்கிற, இந்த வீட்டுக்கு சொல்ல போனால் எனக்கு பொண்ணா கூட நீ மாறிட்ட அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து மாயா சொல்றாங்க, இந்த வீட்டுக்கு மகளும் நான் தான் மருமகளும் நான் தான் அப்படின்னு சொல்லவும் அப்போ இதை பார்த்துட்டு தனம் சொல்றாங்க, இந்த வீட்டுக்கு மகளாவும் மருமகளாகவும் நீ ஆக முடியாது, எல்லாம் ஒன்று ஆட்டம் கொஞ்ச நாளைக்கு தான் அப்படிங்கவும் அப்போ பத்மாவும் சொல்றாங்க, ஆமாடி இந்த வீட்டுக்கு மருமகள் ஆக போறேன்னு கனவு கண்டுட்டு இருக்கிறே என்ன, அது ஒரு காலமும் நான் நடத்த விட மாட்டேன், இந்த வீட்டுக்கு மருமகனா அது சாரு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப ரகுராம் சொல்றாங்க, நீ இந்த வீட்டுக்கு வரும்போது நான் என்ன சொன்னாலும் சரிதான், நான் ஏத்துக்காம தான் இருந்துட்டு இருந்தேன், ஆனா கொஞ்ச நாளே நீ எல்லாருடைய மனசையும் நீ மாத்திட்டம்மா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மாயாவை பத்தி ரொம்பவே புகழ்ச்சியா பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து சரி நலுங்க ஆரம்பிக்கட்டும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ மாயாவுக்கு நான் வாங்கிட்டு வந்த புடவையை கொண்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து மாயாவுக்கு கொண்டு புடவையை கொடுக்குறாங்க. அடுத்து தனத்துக்கும் நீங்க புடவையை கொடுங்க அப்படின்னு மணி சொல்லவும் அப்போ புவனேஸ்வரி சொல்றாங்க, கார்த்தி வந்து அவளுக்கு புடவைய ஒவ்வொரு கடையை தேடி அலைஞ்சு புடவையும் நகையும் வாங்கிட்டு வந்திருக்கிறான், அதை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ புடவையை தேடுறாங்க, புடவையை காணல, என்னது இந்த புடவை நகையெல்லாம் நாங்கள் வாங்கிட்டு வந்து இப்போ காணலை அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து மணி சிவா எல்லாரும் சொல்றாங்க, புடவை நீங்க வாங்கிட்டு வந்துறீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமாங்க, என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவளுக்காக புடவை நகையை நாங்கள் வாங்கிட்டு வந்தோம், எங்கே போச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் வீடு முழுக்க தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாரும் வந்து கதிரை சந்தேகப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. கதிர் நீ வேணா அந்த புடவை எடுத்து வச்சிருக்கிறியா, எடுத்து வச்சிருந்தேன்னா கொடுத்துரு அப்படிங்கும்போது என்ன என்ன போட்டு சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் ஜானகி சொல்றாங்க, கதிர் விளையாடாத, இது விளையாட்டு விஷயம் கிடையாது, நீ புடவை எடுத்து வச்சிருந்தா கொடுத்துரு அப்படிங்கும்போது என்ன அவங்க தான் வந்து எல்லாரும் வந்து தெரியாம பேசிட்டு இருக்காங்கன்னா நீங்க கூட இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்களா, எனக்கு அந்த மாதிரிக்கெல்லாம் யோசனையே கிடையாது, சொல்ல போனா எதுல விளையாடணும் எதுல விளையாடக்கூடாதுன்னு தெரியாத அளவுக்கு நான் இருந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கதிரும் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது கதிர் இருந்தா இருக்கு புடவை அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது ஓஹோ புடவைய அப்ப நீ தான் மறைச்சு வச்சுட்டு இப்ப எடுத்துட்டு பாரு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ கதிர் வந்து கோபத்தோட சொல்றாங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க என்னை பத்தி? சொல்ல போனாக்க அந்த புடவையை அவங்க கார்ல இருந்தே எடுத்துட்டு வரல, அதனால தான் நேராக வந்து நான் டிரைவர்கிட்ட போய் டிக்கியை திறக்க சொன்னேன். அங்கே பார்த்தாக்கி இவங்க வாங்கின புடவை அங்கே தான் இருந்துச்சு அப்படிங்கிறவும் இதை கேட்டதுமே எல்லாருமே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தனம் நீ போய் புடவையை மாற்றிட்டு வா அப்படின்னு சொல்லவும் அப்போ புவனேஸ்வரி வந்து தனத்துக்கு புடவையை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க மாயா வந்து புடவையை மாற்றிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது என்னது, சாருவுக்கு வாங்கி கொடுத்த புடவை மாதிரிக்கு நீயும் கட்டியிருக்கிறீ அப்படின்னு மணி கேட்கவும், ஆமாம் மாமா சாருவுக்கு வந்து அத்தை வந்து புடவை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க, அது வந்து எனக்கு எடுத்த புடவைன்னு தெரியாமல் அவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கவும், அப்படிலாம் அவள் பண்ணியிருக்க மாட்டா, அவள் ஏதோ பிளானை போட்டு தான் பண்ணியிருக்கிறா அப்படிங்கும்போது பத்மா அங்கே வந்துருந்தாங்க. என்ன பத்மா ஏதாவது திட்டத்தை வச்சிருக்கிறியா என்னன்னு கேட்கும்போது, என்னங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பத்மா சொல்லவும், ஆமா நீ ஏதோ சதி திட்டம் பண்ற, அதனாலதான் நீ வந்து சாருக்கு இந்த மாதிரிக்கு புடவை வாங்கிட்டு வந்திருக்கிற அப்படிங்கும்போது, என்கிட்ட எந்த சதி திட்டமும் கிடையாது, சொல்ல போனா நான் மாயா கிட்ட கூட சொல்லிட்டேன், இவாளுக்கு வாங்கின புடவை மாதிரிக்கு நான் சாருக்கு வாங்கிட்டு வந்துட்டேன், இவாளுக்கு வாங்கின புடவையை நான் பார்க்கவே இல்லை, சாருக்கு அந்த புடவை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் வேற கடையில தான் போய் வாங்கினேன், நீங்க எதுக்காக இந்த மாதிரி நான் எப்ப பார்த்தாலும் சந்தேகப்பட்டுட்டே இருக்கிறீங்க அப்படிங்கும் போது இப்ப மாயாவும் சொல்றாங்க, ஆமாம்மா ஒரு கடையில இந்த மாதிரிக்கு புடவை இருக்குன்னா இன்னொரு கடையிலயும் அது மாதிரி இருக்காதுன்னு கிடையாது, எல்லா கடையிலயும் எல்லா புடவையும் இருக்கும், அத்தையும் அப்படிதான் வாங்கிட்டு வந்துட்டாங்க, ஆனா அங்க வந்ததுக்கு பிறகுதான் எல்லாம் தெரிஞ்சுது, அதனால நீங்க அத்தையை போட்டு சந்தேகப்படாதீங்க அப்படிங்கவும், மாயா நீ அவளை லேஸ்பட்டவன் நினைக்காத, அவ ஏதோ சதித்திட்டத்தை வச்சிருக்கிறா, நம்ம எதுக்கு அவட்ட ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மணி சொல்றாங்க. அடுத்து வந்து மாயா கீழே இறங்கி வரவும் அப்போ சாருவும் புடவையெல்லாம் மாத்திட்டு வந்துருந்தாங்க. அப்போ மாயா கட்டின புடவை மாதிரிக்கு சாரு புடவையும் இருக்கிறத பார்த்துட்டு எல்லாரும் சந்தேகப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. என்னது ரெண்டு பேரும் ஒரே புடவையை கட்டியிருக்கிறீங்க அப்படிங்கும்போது இப்போ மாயா சொல்றாங்க, சாரு என்ன மாதிரிக்கு புடவை கட்டி இருக்கிறனால அவ பொண்ணாயிர முடியாது அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே பத்மாவும் சாருவும் ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இவ எந்த மாதிரிக்கு நம்மளை பேசுறப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.